அனைவருக்கும் காலை வணக்கம். கல்வித்தலங்களில் மாணவர்களின் பிரச்சனைகள் தீர்வுகள் என்ற இந்த நூலை உங்கள் முன்னே இப்போ வெளியிட்டிருக்கிறோம். பொதுவில் நன்றி சொல்வதற்கு முன்னால் கலந்து கொண்டவர்களுக்கு இந்த நூல் மாணவர் அமைப்புகளை அவருடைய பிரதிநிதிகளை கொண்டு இது தயாரிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் கல்வி கூட்டு இயக்கம் மிக உறுதியாக ஏறக்குறைய ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாலே திட்டமிட்டது. இது மாணவர்களுக்கான ஒரு மாநாடு, அதை ஒட்டி ஒரு நூல் வெளியீடு, அதன் தொடர்ச்சியில் தமிழகம் முழுவதும் மாணவர்களை களத்தில் செயல்பட வைப்பது என்ற ஒரு முனைப்பில்தான் மக்கள் கல்வி கூட்டு இயக்கத்தினுடைய இந்த சிறந்த நூல் உங்கள் முன் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை வெளியிடுவதற்கு மக்கள் கல்வி கூட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ப சிவக்குமார் அவர்கள் கடும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஒரு நிகழ்ச்சியை இப்படி ஏற்பாடு செய்யணும் என்பதற்காகவும் அதை மாணவர் அமைப்புகளையே கொண்டு கட்டுரைகளை எழுதி வாங்கணும் என்பதிலையும் அதை நூல் வடிவில் கொண்டு வருவதற்காகவும் ஏறக்குறைய ஒரு ஒரு மாத காலம் ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவரான ப சிவக்குமார் அவர்கள் அரும்பாடுபட்டிருக்கிறார். முதற்கண் அவருக்கு இந்த மக்கள் கல்வி கூட்டத்தின் சார்பில் எமது நன்றியை உங்கள் அனைவரின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முதல் அமர்விற்கு, நூல் வெளியீட்டு அமர்விற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய பேராசிரியர் ரா முரளி, மக்கள் கல்வி கூட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மட்டுமல்ல, மதுரை கல்லூரியில் மேனாள் முதல்வராக நீண்ட காலம் பணியாற்றி மாணவர்களோடு நெருங்கி பழகியவர். அதன் வழியாகத்தான் இந்த நூலை சிறப்பாக கொண்டு வருவதில் அவர் ஆசிரியர் குழுவிலிருந்து பங்களிப்பு செலுத்தியிருக்கிறார். அவருக்கும் உங்கள் அனைவரின் சார்பாக எனது நன்றிகள். நூலை வெளியிட்ட பேராசிரியர் வி அரசு அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏன் தமிழக அரசுக்கும் நல்லாக தெரியும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறிவு சொத்துகளில் மிக முதன்மையான அறிவு சொத்துகளில் மிக முதன்மையான ஒரு பட்டியல் என்று ஒன்று தயாரித்தால் அதில் வி அரசு அவர்கள் இல்லாமல் நிச்சயம் தயாரிக்கவே முடியாது. மாணவர்களை தட்டி எழுப்பியதில், தமிழ் சமூகத்தை தட்டி எழுப்பியதில் அவர் ஏறக்குறைய ஒரு நாற்பது முனைவர் பட்ட ஆசிரியர்களை உருவாக்கி இந்த தமிழ் சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறார். அவருக்கு பின்னாலும் கூட தமிழ் சமூகத்திற்கு வழிகாட்டுவதற்காக நம்மை உருவாக்குகின்ற பணியிலும் மக்கள் கல்வி கூட்ட இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்களாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் இந்த நூலை இவ்வளோ ஆகச்சிறந்த ஒரு நூல்னு சொல்லி ஜாக்டோ ஜியோனுடைய பேராசிரியர் மாயன் அவர்கள் குறிப்பிட்டார் என்றால் அதனுடைய ஆக்க தலைமை, இந்த ஆசிரியர் குழுவுடைய தலைமை பேராசிரியர் வி அரசு அவர்கள்தான். இந்த அத்தனை பாராட்டுகளுக்கும் அவர்களுக்கு சென்று சேர வேண்டும். உங்கள் அனைவரின் சார்பாக அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆசிரியர் உமா அவர்கள் வரவேற்புரை வழங்கியவர். அவர் ஏறக்குறைய ஒரு பத்து நூல்களுக்கு மேலே இந்த கல்வி தளத்தில் பல்வேறு பரிமாணங்களை எழுதி நூல்களாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். தொடர்ச்சியாக பள்ளி கல்வியில் பல மாற்றங்களை செய்வதற்காக முனைப்பு காட்டியவர். அதன் காரணமாகவே இந்த தமிழக அரசால் தற்சமயம் அவர் ஒரு பழிவாங்கப்பட்டவர் என்று சொல்ல முடியாது, இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த தமிழக அரசு வைத்திருக்கிறது. ஆனாலும் அதை கடந்து மக்கள் கல்வி கூட்டியக்கத்தில் மிகவும் ஆக்டிவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆசிரியர் உமா அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு செய்தி உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். இங்கே பெருந்திரளாக மாணவர்கள், மாணவர் அமைப்புடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கிறீங்க. மற்றவர்கள் பேராசிரியர்னு சொல்வதை காட்டிலும் என்னை உள்ளிட்டு அனைவரும் முன்னாள் மாணவர்கள் என்பதில் நாங்கள் மகிழ்கிறோம். ஏறக்குறைய இது ஒரு மாணவர் அரங்கமாக அனைவரும் கூடியிருக்கிறோம். நம்மளுடைய தேவை என்ன என்பதை ஜாக்டோஜியோனுடைய பேரமைப்பினுடைய தலைவர் நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கிய ஆ மாயவன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, ஒரு எதிர்காலத்தில் கல்லூரி வளாக ஜனநாயகம் இந்தியாவிற்கு ஒரு முன்மாதிரியான இடமாக தமிழகம் அமைய வேண்டும் என்ற ஒரு ஆவலை, பேர் ஆவலை அவர் வைத்திருக்கிறார். அவருக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அப்படிப்பட்ட ஒரு தேவையை நான் ஒரு முன்மொழிதலாக உங்களிடம் வைக்கிறேன். இது எப்படி சாத்தியம்? மாணவர் அமைப்புகள் நினைத்தால் சாத்தியமா? சாத்தியமாகலாம். ஆனால் அது மட்டும் போதுமா? நிச்சயமாக போதாது. லட்சக்கணக்கான மாணவர்கள் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் என்று குழுமி இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஒரு ஏழு எட்டு மாணவர் அமைப்புகள், அதனுடைய பிரதிநிதிகள் மட்டும் சாதிக்க முடியாது. கடல் போல் இருக்கின்ற இந்த மாணவர்களை மெரினாவில் திரட்டியதைப் போல தலைநகர் டெல்லியில் விவசாயிகள் தலையில் பிடித்து ஆட்டினார்களே, நாம் காலில் இவர்களை காலில் அடித்து முட்டியை பேர்த்தோம் ஜல்லிக்கட்டுல. அவர்கள் தலையிலிருந்து ஓங்கி அடித்தார்கள். மூன்று வேளாண் சட்டங்களை நீக்கினார்கள். இங்கே ஜல்லிக்கட்டுக்காக தனி சட்டம் இயற்ற வைத்திருக்கிறோம். இப்பொழுது வங்கதேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அண்டை மாநில அண்டை நாடு என்ற முறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை விரைவில் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் சாத்தியமாக்குவதற்கான களம் இருப்பதாகவே தெரிகிறது. சிறு பொறியும் காட்டு தீயை மூட்டும் என்பது வரலாறு. ஜல்லிக்கட்டிலையும் நாம் பார்த்திருக்கிறோம், பல்வேறு போராட்டங்களில் பார்த்திருக்கிறோம், இந்த நூலில் கூட குறிப்பிட்டிருக்கிறோம். ஆனால் இந்த கொரோனாவுக்கு பிறகு அதில் ஒரு சிறிய தேக்கம், தொய்வு, அவ்வளவுதான். ஒரு இடைப்பட்ட காலம், அது ஒரு சிறிய தேக்கம் தான். அது என்னை கேட்டால் ஒரு சிறிய தேக்கம். மாணவர்கள் முன்னை காட்டிலும் அரசியல் விழிப்புணர்வு அடைந்திருக்கிறார்கள். ஆனால் மேலோட்டமாக பார்த்தா வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், சோசியல் மீடியாவில் இருக்கு, இது உதவுமானு தோணும். உதவும்.
இன்றைக்கு தமிழக அரசினுடைய நெத்தி பொட்டில் அடித்துக் கொண்டிருப்பவர்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அல்ல, மாணவர்களாக களத்தில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் புழங்கக்கூடியவர்கள் தான் இதுவரைக்கும் நடந்த எல்லா தமிழக அரசுடைய பின்வாங்கல்லையும் மிக மைய புள்ளியாக இருந்தவர்கள் அவர்கள் மாணவர்கள் தான். அந்த மாணவர்களை பெரும் திரளாக திரட்டுகின்ற கடமைதான் மாணவர் அமைப்புகளுக்கும் எங்களை போன்ற முன்னாள் மாணவர்களுக்கும் இருப்பதாக கருதுகிறோம். அதனால்தான் இந்த கருத்தரங்கத்தையும் இந்த நூல் வெளியீட்டை, இது நூல் வெளியீடு அல்ல, ஏறக்குறைய ஒரு வழிகாட்டி, இந்த அந்த கலந்தாய்வு அரங்கத்தினுடைய ஒரு பகுதி தான் இது. அந்த முறையில் இந்த கூட்டத்தோடு முடிந்து விடாமல் இதன் தொடர்ச்சியாக மாணவர் இயக்கங்கள் ஒரு காமன் மினிமம் புரோகிராம் என்ற அடிப்படையில் ஒரு பொது ஒரு பொதுவான ஒரு நமக்கான தேவையை உருவாக்கி கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட்டால் நிச்சயமாக அடுத்த ஆண்டுகளில் தமிழக அரசை பணிய வைக்கின்ற ஒரு பெரும் போராட்ட களத்தில் மாணவர்களை சந்திக்க முடியும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.